இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு மாந்தியும் தடைப்பட்ட திருமணமும். ஜாதகத்தில் மாந்தியால் சில தோஷம் இருந்தாலும் அல்லது கேதுவால் தோஷம் இருந்தாலும் அதற்கு பரிகார ஸ்தலமாக சித்ராகுப்தர் கோயிலை சொல்கிறார்கள். அது காஞ்சிபுரத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்புறம் உள்ளது. அந்த திருமணத்தடை அப்படி ஏற்படும் காலத்தில், அதாவது ஏழில் மாந்தியோ இருந்தால் ரெண்டு நான்கு அப்படி இடங்களில் இருந்தால் அதற்கு அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஜாதக கட்டத்தை ஒரு பேப்பரில் எழுதி நான்கு மூலையிலும் மஞ்சள் தடவி நான்காக மடித்து அர்ச்சனைக்கு சமர்ப்பிக்கும் பொழுது அதை கடவுளின் பாதத்தில் விட்டுவிடுமாறு சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். அடுத்து அர்ச்சனை செய்து முடிந்த பிறகு அந்த கோயிலில் ஒரு மேசையின் மீது விளக்கேற்றுவதற்காக இடம் இருக்கும். அதற்கு எதிர் திசையில் சுவற்றில் திருமணம் நடைபெறுவதற்கு எந்த திசையில் கேதுவிற்கு ஏழு நெய் விளக்கு தீபம் ஏற்ற சொல்லுவார்கள். அப்படி ஏற்றும் பொழுது அந்த திருமணம் இனிதே நிறைவேறுகிறது. பிறகு நாம் நேராக வீடு வந்து திரும்பி விடலாம். அது சனிக்கிழமையில் செய்வது நல்லது என்று சொல்கிறார்கள். ஆக தடைப்பட்ட திருமணம் நல்லபடியாக முடிவடைந்தது. அதன் மீது நம்பிக்கை ஒன்று வந்தது. ஆக மாந்திக்கும் திருமணத்திற்கும் ஏதோ ஒரு வகையில் சில தொடர்பு இருக்கின்றது என்பது மறுக்க முடியாது. நன்றி, வணக்கம். உங்களுடைய விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.